Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி பன்னெண்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. பிப்ரவரி பதிமூணு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ராம் அப்படின்னு ஒரு புது கேரக்டர் கொண்டு வந்தாங்க. ஸ்னேகாவை வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது அவங்க அப்பாவுக்குமே தெரிஞ்சிருக்கு அந்த ராம் அப்படிங்கிறது யாருன்ட்டு. அவங்க அப்பா ஃபோன் எடுக்கலன்னு தான் இவகிட்ட வந்திருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாவுக்கும் இந்த ஸ்னேகாவுக்கும் வந்து லவ் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, அது ஏதோ வந்து ப்ராப்ளமாக இருக்குது, அது வந்து ஒரு இது தேவைக்காக வந்து பழகியிருக்கா ஸ்னேகா அப்படிங்கிறது வந்து இந்த ராம் மூலயமா நமக்கு புரியுது. ஸோ அவன் வந்து இதை ஓப்பன் அப் பண்ணாமல் இருக்கணும் சிவாட்ட அப்படின்னா, அது வந்து காசு வாங்கிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி புரியுது. அவங்க அப்பாட்ட இருந்து, ஸ்னேகாவோட அப்பாட்ட இருந்து காசு வாங்கிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி புரியுது. ஒருவேளை வந்து இவங்க பணக்காரங்க அப்படிங்கிறனால வந்து ஒரு நல்ல சொத்து இவங்க கிட்ட இருக்கும், ஏதாவது வேல்யூபிளான லேண்ட் இருக்கும், அதில் ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாவது பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஸ்னேகா வந்து லவ் பண்ணுற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அது இது புரிஞ்சுதுப்பா. அது வந்து அடுத்தடுத்து நடக்கலாம், ரிவீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவை கடத்திட்டாங்க. சிவாவோட அம்மா தம்பி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து கடத்திட்டான் ஆள் வச்சு அப்படின்னு இருக்க. ஸோ இந்த கல்யாணம் நின்று போச்சு. அரு அதனால ஆறுமுகத்துக்கு அவங்க அப்பா வந்து சத்யராஜோட அப்பா, சத்யராஜ் இருக்காருல்ல சிந்துவோட அப்பா, அவரு வந்து பைரவியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்ட்டு இருக்க. அது நாளைக்கே நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. நாளைக்கு எபிசோடு வந்து ஒரு கலவரமாக தான் இருக்கும். இந்த ராம் அப்படிங்கிற கேரக்டர் மட்டும் சின்ன ஒரு இது கொடுத்தாங்கல்ல, அதாவது இந்தாங்கப்பா இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்ட்டு, அது மட்டும் பின்னாடி வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அவன் வந்து எதுக்காக வந்து இவனை வச்சிருக்கிறாங்க, உண்மையாலுமே ஸ்னேகா லவ் பண்ணல அப்படிங்கிற புரியுது. எப்படியோ தப்பிச்சிருவான்ப்பா. சிந்துவுக்கு சிவாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு இருக்க. அவளை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் வந்து ஏதோ ஒரு இடத்துல விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போது. நீங்கள் எதாவது நினைக்கிறீங்களா, வேற ஏதாவது நடக்கும் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏதாவது நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.